உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்கன்னா நல்லா போன் நோண்டுவீங்க. ஒரு வீடியோ பார்த்தாலே தப்பான அட்வர்டைஸ்மெண்ட் வருதா வரலையா? அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுது இதுக்கு தெரியுமா? அந்த சோதோம் கொமோரா அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுச்சு, ஓரின சேர்க்கை சப்போர்ட் பண்ணுச்சு. இன்னைக்கு யூரோப் கண்ட்ரி சப்போர்ட் பண்ணுது, அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது, ஆப்பிரிக்கன் கண்ட்ரி சப்போர்ட் பண்ணுது. பாவத்தை உலகம் அக்செப்ட் பண்றதுக்கு காரணம் தெரியுமா? பாவம் எங்க பெருகுதோ அங்க செழிப்பு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, ஒருத்தர் தப்பு செஞ்சா கூட அவங்ககிட்ட பணம் இருந்தா என்ன பண்ணுவான்? காப்பாத்திடலாம். அதே போலதான் எங்க வளர்ச்சிகள் டெக்னாலஜிகள் வளருதோ பாவத்தை ஏற்றுக்கொள்ள தன்மை வரும். ஆண்டவர் சொல்றாரு, அக்கிரமத்தின் மிகுதி இந்த உலகத்தின் அழிவுல வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னைய என்னைய பார்த்து சொல்றாரு, இந்த மாதிரி சூழலிருந்து உன்னை வழுவாதபடி காக்கிறது மாத்திரம் இல்ல, உன்னை வைத்து வழுவி போய் அப்பேற்பட்ட பாவத்துல இருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து தேவன் உன்னையும் நேசித்து உன்னையும் நிறுத்த வல்லவர் என்பதை சொல்லுகிற சகோதரனாக சகோதரியாக.